நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா அனைத்து கட்சிக்கான மக்கள் கூட்டம் வந்து நடைபெற்றது. அதில் வந்து நீங்களும் போய் கலந்துக்கிட்டீங்க. அனைத்து கட்சிகளுக்குமான முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டுச்சுங்களா?
அழைக்கப்பட்ட அந்த கட்சிகளுடைய எண்ணிக்கை, இப்போ திராவிட கழகம் போன்ற இயக்கங்கள் அதில் அழைக்கப்பட்டது. அது எந்த அடிப்படையில் அவர்கள் அழைக்கப்பட்டார்கள்? ஒரு அரசு வந்து ஒரு அடிப்படையை வைத்து அழைப்பை அனுப்பும் போது அந்த அடிப்படையில் இல்லாதவர்களை அழைப்பது என்பது கூடாது. இப்போ திராவிட கழகத்தை சார்ந்தவர் வந்து அவருடைய கருத்தை வந்து கூட்டத்தினுடைய நடவடிக்கையை திசை திருப்பி அவர்கள் நினைக்கக்கூடிய அந்த கொள்கைக்கு இந்த கூட்டத்தை அழைத்து செல்வது போன்ற ஒரு தோற்றத்தை கொடுத்த வகையில் அவர் பேசினார். இது திசை திருப்பக்கூடிய செயல். 193 கட்சிகளில் நீங்கள் தேர்தல் நிற்கிற கட்சிகள் பார்த்தீங்கன்னா 25 கட்சிகள் தான் நிற்கும், அதிகபட்சமாக 30 கட்சிகள் நிற்கும். அப்படி இந்த தேர்தல் நிற்காத கட்சிகள்லாம் இவங்க நிறைய பேர் அழைச்சிருக்காங்க. இந்த அழைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த இதத்தை கூட பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம ஒரு அனைத்து கட்சி கூட்டத்துக்கு வந்திருக்கிறோமா இல்லை ஒரு ஜாதி மத கூட்டத்துக்கு வந்திருக்கோமாங்கிற ஒரு எண்ணத்தை ஏற்படுத்தி விட்டது.
ஏன் அந்த அளவுக்கு அங்கே என்ன நடந்தது?
அந்த அளவுக்கு ஜாதிய மத கட்சிகளினுடைய கலந்து கொண்டவர்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருந்தது. இப்போ இந்த 58 பேரில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 30 பேர் ஏதோ ஒரு ஜாதி ஏதோ ஒரு மதத்தை சார்ந்த கட்சிகளை சார்ந்தவர்கள்.
தொகுதி மறுசீரமைப்பை கொண்டு வரலாம்னு சொல்லி முடிவு பண்ணுறாங்க. இப்போ 26ல் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா 39 மக்களவை வந்து 31 ஆகுது. இதன் மூலியமா தமிழ்நாட்டுக்கு எந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்படும் நீங்கள் நினைக்கிறீங்க?
இந்த தமிழ்நாட்டினுடைய மக்கள் தொகை 1971 7.19% ஆச்சு இந்தியாவினுடைய மக்கள் ஒட்டுமொத்த மக்கள் தொகையில்.
ம்
இன்றைக்கு பார்த்தீங்கன்னா 6.1 குறைந்திருக்கு.
ம்
உத்தரப்பிரதேசத்தை எடுத்தீங்கன்னா 16.9% இருக்கிறது. இப்போ இந்தி பேசக்கூடிய அந்த மாநிலங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து மக்கள் தொகை உயர்வாக இருக்கிறது. அந்த இந்தி பேசாத மாநிலங்கள் அந்த மக்கள் தொகை வந்து குறைவாக இருக்கிறது.
இல்லை, மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா சொல்றாரு, இதனால வந்து தென் மாநிலம் வந்து எந்த வகையிலும் பாதிக்கப்படாது அப்படின்னு சொல்றாரு.
ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் 543 தொகுதிகளை 858 இருக்கைகள் ஏற்படுத்தியிருக்காங்க.
886 மாதம். சரி.
ஒருவேளை அந்த 858 தொகுதிகளாக உயர்த்தினால் எல்லா தொகுதிகளும் உயர்வதற்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி இருந்தால் 39 தொகுதிக்கு மேலே இன்னும் மேலே நம்ம ஒரு 15-20 தொகுதி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது.
ம்.
ஆனால் எப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன கிடைக்கிறதோ அதோட பன்மடங்கு அதிகமாக உத்தரப்பிரதேசத்துக்கு கிடைக்கும்.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 7550014440 93450 44044.
உலகெங்கும் வாழக்கூடிய தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணல் நம்மோடு இணைந்திருப்பவர் தமிழக முற்போக்கு மக்கள் கட்சி நிறுவனர் மற்றும் தலைவர் ஐயா சக்திவேல் அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம் வீரம், உங்களோடு மகிழ்ச்சி, நன்றாக இருக்கிறோம்.
எப்படிங்க இருக்கீங்க? சரிங்க
மீண்டும் உங்களை நேர்காணல சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம்.
சரிங்க ஐயா. நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா அனைத்து கட்சிக்கான மக்கள் கூட்டம் வந்து நடைபெற்றது. அதில் வந்து நீங்களும் போய் கலந்துக்கிட்டீங்க. அனைத்து கட்சிகளுக்குமான முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டுச்சுங்களா? எல்லாரும் வந்து சமமாக வந்து பேசுனீங்களா? உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் நிறைய முன் வச்சிங்கன்னா பார்க்க முடிஞ்சுது. அந்த தீர்மானம் எப்படி இருந்துச்சு? அங்கே கூட்டத்தில் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நேற்றைய தினம் வந்து தமிழக அரசு நடத்திய அந்த நாடாளுமன்ற மறுசீரமைப்புக்கான அந்த anaithu katchi kootam வந்து சிறப்பான முறையில் தான் வந்து நடைபெற்றது.
ம்
அந்த ஏற்பாடுகள் சிறப்பான முறையில் சீரிய முறையில் அவர்கள் செய்திருந்தார்கள். அதில் வந்து எந்த விதமான
ம் குறை சொல்கிற மாதிரி எதுவும் இல்லை.
ஐயப்பாடு கிடையாது, குறை சொல்வதற்கு போல ஒன்றும் கிடையாது. அதில் வந்து கலந்து கொண்டு குறைய அந்த கூட்டம் துவங்கியதிலிருந்து முடிகிற வரை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அதில் வந்து முழுமையாக இருந்தார். அதில் அமைச்சர்களும் வந்து முழுமையாக இருந்தார்கள், இறுதி கருத்துக்களை கேட்டார்கள் என்பதெல்லாம் வந்து உண்மையிலே வந்து வரவேற்கக்கூடியது ஒன்று.
இறுதி வரைக்கும் இருந்தார்களா? ம்
இது ஏதோ ஒரு பாசாங்குக்காக அவர்கள் நடத்தவில்லை என்ற அந்த ஐயப்பாடை நீக்கக்கூடிய வகையில் இந்த அவர்களுடைய நடத்தை இருந்தது என்பது எந்த விதமான சந்தேகம் கிடையாது.
ம்
ஆனால் அழைக்கப்பட்ட அந்த கட்சிகளுடைய எண்ணிக்கை
58 கட்சிகள் வந்தாங்க.
58 கட்சிகள். அந்த 58 பேர் கலந்து கொண்டார்கள்.
ம்
பல்வேறு பதிவு செய்யப்பட்ட கட்சிகள்லாம் இருந்துச்சு, பதிவு செய்யப்படாத இயக்கங்கள், இப்போ திராவிட கழகம் போன்ற இயக்கங்கள் அதில் அழைக்கப்பட்டது. அது எந்த அடிப்படையில் அவர்கள் அழைக்கப்பட்டார்கள்? அதாவது அரசு ஒரு அரசு வந்து ஒரு அடிப்படையை வைத்து அழைப்பை அனுப்பும்போது அந்த அடிப்படையில் இல்லாதவர்களை அழைப்பது என்பது கூடாது.
அதான் கட்சி தானே அழைச்சாங்க, இயக்கம் பார்த்தா எப்படி அலோவ் பண்ணாங்க?
இது அரசு ஒரு தன்னிச்சையாக செயல்படுவதாகவும் ஒரு முறையோடு செயல்படுவதாகவும் வரன்முறையோடு செயல்படுவதாகவும் தெரியவில்லை என்பதை தான் இது காட்டுகிறது.
ம் அவங்களே அவங்களுடைய ரூல்ஸை மீறுறாங்க. சரி,
இப்படி அவர்கள், இதை நான் சொல்கிறது உதாரணத்துக்கு திராவிட கழகத்தை சார்ந்த திரு வீரமணி அவர்கள் கலந்து கொண்டார். அவர் எந்த அடிப்படையில் அவர்கள் அழைத்தார்கள் என்பதை அங்கே விளக்க கொடுக்க முடியவில்லை.
சுப்பையா அவர்கள் கலந்துக்கிட்டாங்களா?
அவர் கலந்து கொள்ளவில்லை.
சரி.
அதுபோல் இன்னும் சில அரசியல் பதிவு செய்யப்படாத அரசியல் கட்சிகளும் அதில் கலந்து கொண்டன. அதுதான் வந்து இப்போ இவர்களெல்லாம் எந்த அடிப்படையில் அவர்கள் அழைத்தார்கள்? ஒரு அரசுக்குன்னு ஒரு அடிப்படை இருக்கணும்.
ம்
எதையுமே செய்யும்போது அவர்களுடைய செயல்களுக்கு ஒரு அடிப்படை இருக்க வேண்டும். அந்த அடிப்படையை அவர் அரசு மீறவே கூடாது.
அந்த விதிமுறைகளை கரெக்டாக பின்பற்றணும். ம்
கண்டிப்பாக விதிமுறைகளை பின்பற்றணும். ஏன்னா இங்கே மக்களாட்சியினுடைய அடிப்படையே வந்து சட்டத்தின்படி ஆட்சி, விதிகளின்படி ஆட்சி.
சரி.
எனவே அரசு அழைத்திருக்கக்கூடிய anaithu katchi கூட்டத்தில் வந்து பதிவு செய்யப்பட்ட கட்சிகள் அல்ல அரசியல் கட்சிகளுக்கான கூட்டத்தில் வந்து அரசியல் கட்சிகள் அல்லாத திராவிட கழகம் போன்றவர்கள் அழைத்திருப்பது என்பது வன்மையாக ஏற்றுக்கொள்ள முடியாதது. இந்த வருங்காலங்களில் அவர்கள் உறுதியாக தவிர்க்கணும். ஏனென்றால் இப்போ திராவிட கழகத்தை சார்ந்தவர் வந்து அவருடைய கருத்தை வந்து திணிப்பது போல பல்வேறு திசை திருப்பக்கூடிய இந்த கூட்டத்தினுடைய நடவடிக்கையை திசை திருப்பி அவர்கள் நினைக்கக்கூடிய அந்த கொள்கைக்கு இந்த கூட்டத்தை அழைத்து செல்வது போன்ற ஒரு தோற்றத்தை கொடுத்த வகையில் அவர் பேசினார்.
ம் ம்
அதெல்லாம் வந்து இது திசை திருப்பக்கூடிய செயல். எனவே அதை போன்றவர்களை அழைத்திருப்பதை அவர்கள் தவிர்த்திருக்க வேண்டும். இது முதல் முதல் அடிப்படை. அழைக்கப்பட்ட 193 கட்சிகள் தமிழ்நாட்டில் வந்து பதிவு செய்யப்பட்ட கட்சிகள். தமிழ்நாட்டில் முகவரியிலிருந்து இந்திய தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்யப்பட்ட கட்சிகளுடைய எண்ணிக்கை 193.
இந்த 103 93 கட்சிகளில் நாம் தமிழர் உட்பட திராவிட முன்னேற்ற கழகம் அனைத்து எல்லாம் வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகள்.
ம். எல்லாமே இருக்கு. ம்.
அது ஒரு 4-5 கட்சிகள் இருக்குங்க. மற்றவை எல்லாமே அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகள் தான். இப்போ பாட்டாளி மக்கள் கட்சியிலேருந்து தேமுதிக எல்லாமே அங்கீகரிக்கப்படாத கட்சிகள் தான்.
ம். அதான் கட்சி. ஆமாம்.
அதில் வந்து எந்த இதுவும் கிடையாது.
ம்.
இப்போ அங்கீகரிக்கப்படாத ஆனால் பதிவு செய்யப்பட்ட கட்சிகளுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கிறது. இப்போ அவர்களில் வந்து எல்லாரையும் நீங்கள் அழைக்க முடியவில்லை என்றால் ஒரு விதிமுறையில் வகுத்திருக்கணும். அதில் கூட கடந்த காலங்களில் தேர்தல்களில் நின்றவர்களை மட்டும் அழைத்திருக்கலாம்.
ம்.
ஏனென்றால் இந்த 103 கட்சிகளில் பதிவு செய்யப்பட்ட கட்சிகளில் 193 கட்சிகளில் நீங்கள் தேர்தல் நிற்கிற கட்சிகள் பார்த்தீங்கன்னா 25 கட்சிகள் தான் நிற்கும்.
193.
அதிகபட்சமாக 30 கட்சிகள் நிற்கும்.
ம்.
தேர்தல் நிற்காததான் மற்ற எல்லா கட்சியும். அப்படி இந்த தேர்தல் நிற்காத கட்சிகள்லாம் இவங்க நிறைய பேர் அழைச்சிருக்காங்க.
சரி.
இது அழைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த இதத்தை கூட பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம ஒரு அனைத்து கட்சி கூட்டத்துக்கு வந்திருக்கிறோமா இல்லை ஒரு ஜாதி மத கூட்டத்துக்கு வந்திருக்கோமாங்கிற ஒரு எண்ணத்தை ஏற்படுத்தி விட்டது.
ஏன் அந்த அளவுக்கு அங்கே என்ன நடந்தது?
அந்த அளவுக்கு ஜாதிய மத கட்சிகளினுடைய அது வந்து கலந்து கொண்டவர்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருந்தது. இப்போ இந்த 58 பேரில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 30 பேர் ஏதோ ஒரு ஜாதி ஏதோ ஒரு மதத்தை சார்ந்த கட்சிகளை சார்ந்தவர்கள்.
ம்.
இப்போ இவர்களெல்லாம் அழைக்கப்பட்டிருக்கும் போது நமக்கு வந்து அவர்களுடைய பார்வை, சிந்தனை, போக்கு என்பது அந்த ஜாதிய மத ரீதியிலேயே இருக்கக்கூடிய வெளிப்பாடுகள் இருந்தது.
ஆமாம். ஏன்னா கட்சியிலே ஜாதி வச்சுருக்காங்க. ஆமாம்.
எனவே இதெல்லாம் வந்து தவிர்க்கப்பட வேண்டிய ஒன்று. நீங்கள் அழைக்க ஏதாவது ஒரு அடிப்படை வைத்துக்கொள்ள வேண்டும். தமிழ்நாடு அரசு எந்த விதிமுறையும் பின்பற்றாமல் இத்தகைய முறையில் வந்து செயல்படுவது என்பது ஒரு சட்டத்தின்படியான ஆட்சிக்கு எதிரான ஒரு போக்கு. இதை நம்ம ஒரு காலம் ஏற்றுக்கொள்ள முடியாது. அது தவிர நான் முன்பே சொன்னது போல் திரு மாண்புமிகு முதல்வர் அவர்கள் முதலிலிருந்து கடைசி வரை இருந்தார்.
ம். ம்.
அனைவரையும் அவர்கள் பேச அனுமதித்தார்கள்.
சரி.
யாருக்கும் எந்த விதமான தடங்களும் கிடையாது. எல்லாருடைய கருத்துக்களையும் அவர்கள் பதிவு செய்வதற்கான வாய்ப்புகளும் அங்கே அளிக்கப்பட்டது.
ம். சரி.
எனவே அந்த வகையில் கூட்டத்தினுடைய நடைமுறைகளை பொறுத்தவரை சிறப்பாக இருந்தாலும் கூட்டம் அழைக்கப்பட்ட விதம், கூட்டத்தில் கலந்து கொண்டவர்களுடைய தன்மைகள் இவற்றை வைத்து பார்க்கும்போது இவற்றைகளை தமிழ்நாடு அரசு மாற்றிக்கொள்ள வேண்டும்.
சிறப்பாக இருந்தது. ரொம்ப
அந்த விதிகள் வந்து மாற்றி ஒரு முறையான ஒரு ஒழுங்குபடுத்தப்பட்ட விதிகளின் கீழ் இவற்றை நடைபெறுவதுதான் அனைத்து கட்சி கூட்டத்துக்கு சிறப்பாக இருக்கும்.
சரிங்க. 78களில் பார்த்தீங்கன்னா தொகுதி மறுசீரமைப்பு வந்து இப்போதைக்கு தேவையில்லைன்னு சொல்லி அதுக்கு அந்த தீர்மானம் வந்து போடப்படுது. அது தொடர்ந்து 2001 வந்து அதை வந்து ஒத்தி வச்சிடுறாங்க. திரும்ப 2011 அந்த மக்கள் தொகை கணக்கெடுக்கும்படி 2013லேருந்து அந்த 26 வரைக்கும் உள்ள அந்த தொகுதி மறுசீரமைப்பை கொண்டு வரலான்னு சொல்லி முடிவு பண்ணுறாங்க. இப்போ 26ல் மற்ற வட மாநிலங்களை விட தென் மாநிலம் வந்து கம்மியாகுது. இப்போ குறிப்பாக தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா 39 மக்களவை வந்து 31 ஆகுது. இதன் மூலியமாக தமிழ்நாட்டுக்கு எந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்படும் நீங்கள் நினைக்கிறீங்க?
இப்பொழுது தொகுதி, அது மாநிலங்களுக்கு இடையான அந்த தொகுதி பங்கீடு இருக்குது பாருங்கள், மக்களவை தொகுதி பங்கீடு.
ஆமாம்.
ஆனால் மாநிலங்களவையில் இருக்கக்கூடிய அந்த தொகுதிகள் பங்கீடு கூட சேரும். இந்த தொகுதிகளுடைய அந்த பங்கீடு என்பது இப்பொழுது இருக்கக்கூடிய மக்கள் தொகையினுடைய அடிப்படையை வைத்து பார்த்தால் இந்த தமிழ்நாட்டினுடைய மக்கள் தொகை இப்போ 1971 7.19% ஆச்சு இந்தியாவினுடைய ஒட்டுமொத்த மக்கள் தொகையில்.
ம்.
ஆனால் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டினுடைய மக்கள் தொகை என்பது 6.1 குறைந்திருக்கிறது. இந்தியாவினுடைய ஒட்டுமொத்த மக்கள் தொகையில் 6.1 இருக்குது.
ஏன்னா மற்ற மாநிலங்கள்லாம் வந்து இந்த குடும்ப கட்டுப்பாடு கிடையாது.
ஆனால் மற்ற மாநிலங்களில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்பொழுது வந்து உத்தரப்பிரதேசத்தை எடுத்திங்கன்னா 16.9% இருக்கிறது.
ம்.
இப்பொழுது இருக்கக்கூடிய 2011 படியான மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி தமிழ்நாட்டினுடைய மக்கள் தொகை 6.1, ஆனால் உத்தரப்பிரதேசத்தினுடைய மக்கள் தொகை 16.9. அதே போல் எல்லா மாநிலங்கள், இப்போ ஹிந்தி பேசக்கூடிய அந்த மாநிலங்கள் பார்த்திங்கன்னா அங்கே வந்து மக்கள் தொகை உயர்வாக இருக்கிறது. அந்த இந்தி பேசாத மாநிலங்கள், குறிப்பாக வந்து கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா போன்ற மாநிலங்கள், இந்த தென் மாநிலங்களில் உள்ள அந்த மக்கள் தொகை வந்து உயர்வு வந்து கிடையாது, குறைவாக இருக்கிறது.
ம். சரி.
அதாவது 1971 வந்து என்ன மக்கள் தொகை இருந்ததோ அந்த மக்களிலிருந்து குறைவான ஒரு நிலையில் இன்றைக்கு இருக்காங்க. இதன் காரணமாக இப்போ மக்கள் தொகை அடிப்படையில் மாநிலங்களுக்கிடையே மக்களவை தொகுதிகளை பங்கீடு செய்யக்கூடிய அந்த முறை ஏற்பட்டால் இப்போ 39 தொகுதி 1971 மக்கள் தொகை அடிப்படையில் தமிழ்நாட்டிற்கு 7.1% அடிப்படை 39 தொகுதி ஒதுக்கப்பட்டது.
ம். ம். ம்.
இப்பொழுது இப்போ நம்ம குறைந்திருக்கிறோம், 6.1 குறைந்திருக்கிறோம். அப்போ ஏறக்குறை 8 விழுக்காடு 8 பாராளுமன்ற தொகுதிகள் நமக்கு குறைக்கப்படும்.
ம்.
இப்பொழுது இருக்கக்கூடிய தொகையில் எந்த விதமான 543 அந்த மக்களவை தொகுதிகளில் எந்தவித மாற்றமும் இல்லாமல் அதுதான் இருக்க போகிறது என்றால் தமிழ்நாட்டிற்கான மக்களவை தொகுதிகளுடைய எண்ணிக்கை என்பது 8 தொகுதிகள் குறைவாக இருக்கும்.
3. ஆமாம்.
39லிருந்து 31 அது குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது.
ம். குறைஞ்சாலும் கூட ம்.
ஆனால் அதே நேரத்தில் உத்தரப்பிரதேசத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா 75 இருக்கிறது. இப்போ கிட்டத்தட்ட அவங்க 100க்கு மேலே போயிடுவாங்க, 110க்கு மேலே வந்துடும் அவங்களுக்கு.
எதன் அடிப்படையில் இதை வந்து ஒதுக்குறாங்க?
அந்த மக்கள் தொகை இப்போ 71 அடிப்படையில் தான் நம்ம வந்து 39 தொகுதி, 71 அடிப்படையில் உத்தரப்பிரதேசத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தொகுதிகள் எண்ணிக்கை வந்து 75 தொகுதிகள். அதை உத்தரகாண்ட் பிரிச்சுட்டாங்க.
ம்.
இப்போ அது 5 தொகுதி போய் 5 தொகுதி போய் 75 தொகுதி. இப்போ இருக்கக்கூடிய மக்கள் தொகை அது 71 இருக்கக்கூடிய மக்கள் தொகை அடிப்படையில் பிரிக்கப்பட்டது.
ஆமாம்.
இப்பொழுது இருக்கக்கூடிய மக்கள் தொகை அடிப்படையில் பிரிக்கப்பட்டால் இதனுடைய விளைவு என்ன ஆகும் என்றால் குறைவாக வரும்.
யார், தமிழ்நாட்டுக்கா இல்லை யாருக்கு சொல்கிறீங்க?
ஒருவேளை இல்லை தமிழ்நாட்டுக்கு குறையும், கேரளாவுக்கு குறையும், அதே போல் பாண்டிச்சேரி ஒரு இதுதான், அதே மாதிரி கர்நாடகாவுக்கு குறையும், தெலுங்கானாவுக்கு குறையும், ஆந்திராவுக்கு குறையும்.
பாண்டிச்சேரிக்கு. ம்.
இந்த இந்தி பேசாத மாநிலங்களில் வந்து என்னென்னா மக்கள் தொகை வந்து குறைவான ஒரு சூழ்நிலை இருக்குது.
இருக்கு. ஆமாம்.
குறிப்பாக தென் மாநிலங்களில் பார்த்திங்கன்னா இந்த குடும்ப கட்டுப்பாடு பிரச்சாரம் ஒன்று அதிகமாக சொல்கிறார்கள்.
ம்
அது ஒரு அடிப்படையில் தான் குறைஞ்சி போச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, மிகப்பெரிய படிப்பறிவு விழிப்புணர்வும் ஏற்பட ஏற்பட மக்கள் தொகை குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது.
ம்
குடும்பங்கள் வந்து சின்ன சின்ன குடும்பங்களாக மாறவும் அதனுடைய விளைவாக படிப்பின் காரணமாக, அறிவின் காரணமாக ஏற்படக்கூடிய சமுதாய சூழ்நிலைகளினுடைய காரணமாக இங்கே இருக்கக்கூடிய மக்கள் உயர்நிலை அடைகிறாங்க. உயர்நிலை அடையும் போது அவர்களுக்கு மிகப்பெரிய வாரிசு இதெல்லாம் குறையுது.
குறையுது.
குழந்தை பெற்றுக்கொள்வது என்பது குறைந்து போகிறது இயற்கையாகவே. எனவே அது உயர்நிலை அடைந்த மக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய தென் மாநிலங்களில் இந்த போக்கு இருக்கிறது. மக்கள் தொகை குறைவு என்று ஏற்பட்டிருக்கிறது.
ம். இல்லை, மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா சொல்றாரு, இதனால வந்து தென் மாநிலம் வந்து எந்த வகையிலும் பாதிக்கப்படாது அப்படின்னு சொல்றாரு.
அவர் எந்த அடிப்படையில் சொல்கிறாருன்னா, இப்பொழுது இருக்கக்கூடிய 543 அந்த இடங்களில் அப்படியே இருந்து மக்கள் தொகை கணக்கீடு, மக்கள் தொகை இருக்கக்கூடிய மக்கள் தொகை அடிப்படையில் செய்தால் இந்த மாற்றங்கள் ஏற்படுறது.
ம். சரி.
குறைவான தொகுதிகள் தென் மாநிலங்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
ம்.
ஆனால் இதையே இப்பொழுது என்ன திட்டமாக இருக்கிறதுனா, மத்திய அரசுக்கு இந்த தொகுதி இந்த ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் 543 தொகுதிகளை 858 இருக்கைகள் ஏற்படுத்தியிருக்காங்க.
886 மாற்றணும். ம். சரி.
ஒருவேளை அந்த 858 தொகுதிகளாக உயர்த்தினால் அப்போது எல்லா தொகுதிகளும் உயர்வதற்கு வாய்ப்பு இருக்குது.
ம். ஆமாம்.
ஏன்னா 549 தொகுதி இருக்கும்போது தான் இது 848 தொகுதி இருக்கும்போது உயர்வதற்கு வாய்ப்பு இருக்குது.
39 கூட அதிகரிக்க வாய்ப்பு இருக்கா தமிழ்நாட்டில்?
அப்படி இருந்தால் 39 தொகுதிக்கு மேலே இன்னும் மேலே நம்ம ஒரு 15-20 தொகுதி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது.
ம்.
ஆனால் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு என்ன கிடைக்கிறதோ அதோட பன்மடங்கு அதிகமாக உத்தரப்பிரதேசத்துக்கு கிடைக்கும்.
ஏன்னா அங்கே மக்கள் தொகை அதிகமாக இருக்குது.
ஆமாம், நம்ம வந்து இப்போ இருக்கக்கூடிய மக்கள் தொகையில் நம்ம 6.1 குறைஞ்சிட்டோம். அவங்க 16.9 இருக்காங்க. அப்போ ஏறக்குறைய 10 மடங்கு அவங்களுக்கு அதிகமாக போயிடும்.
ம். இல்லை, இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இதை செய்யறது வந்து சரின்னு நினைக்கிறீங்களா, தவறுன்னு சொல்கிறீங்களா நீங்கள்?
அப்போ இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இந்த மாதிரி ஒரு மாநிலங்களுக்கிடையே தொகுதி பங்கீடு செய்வது என்பது ஒரு சரியான அடிப்படையாக இருக்காது.
ம்.
நேற்றைய கூட்டத்தில், அனைத்து கட்சி கூட்டத்தில் கூட இந்த தமிழக முற்போக்கு மக்கள் கட்சி சார்பாக இந்த கருத்தை நான் வலியுறுத்தினேன்.
ம்.
இப்பொழுது இருக்கக்கூடிய இந்திய அரசியல் சாசனத்தினுடைய பிரிவு 81, 82 படி பார்த்தால் ஒவ்வொரு முறையும் மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படியே இந்தியாவில் இருக்கக்கூடிய தொகுதிகள்லாம் பிரிக்கப்பட வேண்டும். அப்படி ஒட்டுமொத்த தொகுதிகள் பிரிக்கப்பட்டு மாநிலங்களுக்கு இருக்கக்கூடிய மக்கள் தொகைக்கு ஏற்ப மாநிலங்களுக்கு இடங்களை பிரித்து அளிக்கப்பட வேண்டும் என்கிற விதி இருக்கிறது.
ம். ம். சரி.
ஒவ்வொரு இது 1952 ஆரம்பித்தது, 61லையும் அப்படி தான் இருந்துச்சு. 72 இந்த மக்கள் தொகை குறைவு ஏற்படுகிறக்கூடிய சூழ்நிலையினால அன்றைக்கு என்ன பண்ணாங்க, இது ஒரு 30 ஆண்டுகளுக்கு தள்ளி வச்சாங்க. இந்த மாதிரி மக்கள் தொகையை நம்ம பின்பற்ற வேண்டாம், பல மாநிலங்களில் குறைவான சூழ்நிலைக்கு ஏற்படுது.
ம்.
எனவே நம்ம வந்து இதை, ஏன்னா இதுக்கு முன்பு 41 இருந்துச்சு ஒரு முறை தமிழகத்தில். அப்புறம் 2 சீட்டு குறைஞ்சி தான் 39 ஆனிச்சு 71க்கு அப்புறம்.
ம்.
அப்போ 71லேருந்து இந்த முறையை நம்ம கடைபிடிப்போம்னு சொல்லி 30 ஆண்டுகளுக்கு வைத்தார்கள். இப்போ 2001 அந்த கோரிக்கை வந்தபோது திருப்பி மீண்டும் ஒரு 30 ஆண்டுகளுக்கு நம்ம தள்ளி வைப்போம் அப்படின்னு சொல்லி 2030 வரைக்கும். இப்போ
அப்படி பார்த்தாலும் இப்போ 26 ஆண்டுகள் தானே ஆயிருக்கு. இன்னும் ஒரு நாள்.
இல்லை, அதான் அது வந்து அரசியல் சாசன சட்டத்தில் வந்து 30 ஆண்டுகளை தள்ளி வைப்போம்னு சொல்லி ஒரு இது பண்ணாங்க.
ம். சரி.
அது சரியாக கணக்குப்படி பார்த்திங்கன்னா அப்படி தான் வரும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்திய அரசியல் சாசன சட்டத்தில் அதுக்கான ஒரு திருத்தத்தை செய்தார்கள்.
ம்.
அந்த திருத்தத்தை செய்த போது 2026க்கு பின்னர் நடக்கக்கூடிய 2026க்கு பின்னர் நடக்கக்கூடிய மக்கள் தொகை அடிப்படையில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
அப்போ 2026க்கு பிறகு நடக்கக்கூடிய மக்கள் தொகை கணக்கெடுப்பு என்பது 2021 நடந்திருந்தால் 2031 தான். அப்போ அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா 30 ஆண்டுகள்.
ஆமாம் ஆமாம்.
அதனால தான் 30 ஆண்டுகள் சொல்கிறது. 30 ஆண்டுகள் வந்து எங்கேயுமே கிடையாது. நீங்கள் சொன்னாப்புல இப்படி கணக்கு பண்ணிக்க வேண்டியதான் நீங்கள் 30 ஆண்டுகளை.
ம் ம்.
இப்போ 2031, ஆனால் இந்த 2021 கொரோனாவை காரணம் காட்டி மக்கள் தொகை கணக்கெடுப்பு இதுவரைக்கும் நடத்தப்படவில்லை.
நிறுத்தி வச்சிட்டாங்க. ம்
அப்படியே இருந்தாலும் கூட 2026க்கு பிறகு மக்கள் தொகை கணக்கக்கூடிய முதல் கணக்கெடுப்பு எடுத்தாலும் கூட 30 ஆண்டுகள் ஆகிவிடும்.
ம் ம்
இப்போ ஏறக்குறைய 2029 வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலுக்கு இது ஏதுவாக அமைந்திருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அதில் வந்து நம்ம இல்லை என்று சொல்ல முடியாது இந்த அரசியல் சாசன சட்டத்தில்.
ம்
எனவே இப்போ இந்த மக்கள் தொகை அடிப்படையில் செய்யும்போது தொகுதிகள் தென் மாநிலங்களுக்கு குறைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இன்னும் பல மேற்கு பகுதி மாநிலங்களுக்கு, கிழக்கு பகுதி மாநிலங்களுக்கெல்லாம் குறைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
ம்
குறிப்பாக வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா உத்தரப்பிரதேசம், பீகார், மத்திய பிரதேசம் இங்கெல்லாம் மக்கள் தொகை அதிகமாக இருக்கிறது.
ம்.
இப்போ இங்கெல்லாம் வந்து தொகுதிகள் உயரும். அப்போ இந்தி, குறிப்பாக இந்தி பேசக்கூடிய அந்த மாநிலங்களில் தொகுதிகளுடைய எண்ணிக்கை என்பது மிகப்பெரிய அளவு உயர்ந்துவிடும்.
அதிகரிக்கும்.
அப்படி அவர்கள் தான் வந்து ஆட்சிக்கு வர முடியும்.
அவங்க என்ன முடிவு பண்ணுறானோ அதுதான்.
அவர்கள் என்ன முடிவு பண்ணுகிறார்களோ அதுதான் இறுதியான முடிவாக இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இருக்கக்கூடிய சூழ்நிலை.
ம்
எனவே இங்கே வந்து இப்பொழுதே வந்து ஒரு அவர்கள் வந்து ஆட்சிக்கு வரலாம், வர முடியாது என்ற சூழ்நிலையில் இருக்கும்போது இப்போ மிகப்பெரிய அளவில் வந்து இங்கே வந்து மற்ற மாநிலங்கள் வந்து இரண்டாம் தர குடிமக்களாக நடத்தப்படுகின்றது.
ம்
அப்போ அவர்கள் முழுமையான ஒரு அதிகாரத்திற்கு தள்ளப்பட்டால் அது மிகப்பெரிய பின்விளைகள் ஏற்படுத்தும்.
ம்.
எனவே ஆனால் வந்து இப்போ யாருமே வந்து யாரும் என்ன சொல்கிறாங்க, இந்த மக்கள் தொகை அடிப்படையை வைத்தே கேட்கிறார்கள். இப்போ நேற்றை கூட கூட்டத்தில் நான் உங்களுக்கு குறிப்பிட்டு சொன்னது போல் முதல்ல வந்து நான் 2 அடிப்படையை வச்சோம். நேற்று தமிழக முற்போக்கு மக்கள் கட்சி சார்பாக 2 அடிப்படைகளை இந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் வச்சோம். முதல் அடிப்படை, இந்திய அரசியல் சாசன சட்டத்தில் மக்கள் தொகை அடிப்படையில் வந்து இந்த தொகுதி பங்கீடு, மாநிலங்களுக்கு இடையிலான தொகுதி பங்கீடு என்பது கூடாது. ஏன் என்று கூறினால், இந்தியா என்பது ஒரு கூட்டாட்சி. இந்த கூட்டாட்சியில் பல்வேறு தேசிய இனங்களுடைய கூட்டாட்சி, அப்படி இல்லைன்னா பல்வேறு சுயாட்சி பெற்ற மாநிலங்களுடைய கூட்டாட்சியாக இருக்கிறது. அப்படி ஒரு தேசிய இனம் அல்லது மாநிலத்திற்கான சம வாய்ப்பு அதிகாரம் என்பது அளிக்கப்படணும் ஒரு கூட்டாட்சியில்.
ம்.
அப்படி ஒரு சம வாய்ப்பும் அதிகாரமும் என்பது நிச்சயமற்ற தன்மைகளில் இருக்கக்கூடாது.
சரி.
இப்போ மக்கள் தொகை கணக்கெடுப்பு என்பது, மக்கள் தொகை என்பது நிச்சயமற்றது ஒன்று. கடந்த ஆண்டு என்ன மக்கள் தொகை இருந்ததோ அது இந்த ஆண்டு கிடையாது. இந்த ஆண்டு இருக்கக்கூடிய மக்கள் தொகை அடுத்த ஆண்டு இருக்காது. எனவே இந்த அடிப்படையில் வைத்துக்கொண்டு ஒரு தேசிய இனத்தினுடைய அதிகாரத்தை, சம வாய்ப்பை, அதே போல் ஒரு தேசிய இனத்தினுடைய இந்த சம வாய்ப்பை அதிகாரத்தையும் அது இந்த அதிகாரத்தையும் இந்த ஒரு நிச்சயமற்ற தன்மைகளின் அடிப்படையில் நம்ம வைத்து கொண்டிருக்கிறது.
இல்லை, ஆனால் பாஜக மாநிலத்தில் அண்ணாமலை சொல்கிறார், இன்னும் அதுக்கான வரையறை நாங்கள் வந்து வெளியிடவே இல்லை, அதற்குள்ளே எதுக்காக நீங்கள் இவ்வளோ தூரம் எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்க, நாங்கள் வெளியிட்டதுக்கு அப்புறம் தெரிவிச்சா கூட பரவாயில்லன்னு சொல்கிறாரு.
அவர் சொல்லியிருக்காரு, நான் அதுக்கு நான் விளக்கத்தை கொடுக்குறேன்.
ம்.
இப்போ அமெரிக்காவிலும் இதே மாதிரி மக்களாட்சி தான். அங்கே மாநிலங்கள் இணைந்த ஒரு மக்களாட்சி, கூட்டாட்சி இருக்குது. அங்கே என்னென்னா மேலவை இருக்குது பாருங்கள், அங்கே மாநிலங்களவைன்னு செனட்டர் சபை. அங்கே வந்து பார்த்திங்கன்னா எல்லா மாநிலத்துக்கும் 2 2 சமமாக பிரித்து கொடுத்துட்டாங்க.
ம்.
அந்த கீழவைன்னு சொல்லக்கூடிய மக்களவை, ஹவுஸ் ஆஃப் காங்கிரஸ்ன்னு சொல்கிறது, அதுக்கு மட்டும்தான் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் இருக்காங்கல்ல, அந்த மக்கள் தொகை அடிப்படையில் வாக்குகள் இருக்குது. மேலே வந்து ஒரு இடத்துல வந்து எல்லா மாநிலங்களுக்கும் 2 பேர். ஆனால் நம்ம ஊரில் எப்படின்னா மாநிலங்களவை ராஜ்யசபாவில் கிடையாது, எல்லா மாநிலங்களுக்கும் சரிசமமாக பங்களிக்கப்படவில்லை, மக்களவையிலும் பங்களிக்கப்படவில்லை. இது அப்புறம் எப்படி கூட்டாட்சி வர முடியும்? மக்கள் தொகை அடிப்படையில் எடுக்கும்போது மாநிலங்களவையிலும் மக்களவையிலும் வந்து ஒரு ஹிந்தி பேசாத மாநிலங்கள் மட்டுமே வந்து ஒரு அதிகாரத்தை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்றைக்கு ஒரு கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. இது மாற்றப்பட வேண்டும் என்று உறுதி இல்லை.
இது யாரால மாற்றப்பட்டிருக்கு?
இந்திய அரசியல் சாசனத்திலே முதலிருந்தே இருக்குது.
இருக்கு.
அதனால் அதில் கண்டிப்பாக உறுதியாக திருத்தப்பட வேண்டும் என்பது
இந்திய அரசியல் அமைப்பு அந்த சட்டத்தை வந்து மாற்றணும்னு சொல்கிறீங்க.
இந்திய அரசியல் சாசன சட்டத்தில் இந்த பிரிவு 81, 82 மாற்ற வேண்டும். இந்த இந்திய அரசியல் சாசனத்தில் 110 முறைக்கு மேலே மாற்றியாச்சு, திருத்தியாச்சு.
ம். ஆமாம் ஆமாம்.
இதனால் இன்னொரு திருத்தம் செய்வதனால் அது ஒன்றும் இதாகாது. திருத்தங்கள் செய்யப்பட வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை. இரண்டாவது, இப்போ 30 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தள்ளி வைக்கணும்னு சொல்லிட்டு நேற்றைய கூட்டத்தில் சொன்னாங்க. 30 ஆண்டுகளுக்கு, இன்னும் 30 ஆண்டுகளுக்கு பிரதமர் வந்து உறுதியளிக்க வேண்டும், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களவை உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை குறையாது என்று.
ம்.
நான் இதே போல தான் இந்திக்கு ஒரு ஒப்புதல் வாங்கினாங்க நேரு இருந்தப்ப. இந்தி பேசாத மக்கள் விரும்புகிற வரை இந்தி திணிக்கப்படாது என்று நேருவின் உத்தரவாதம் இருக்கிறது என்று திராவிட இயக்கங்கள்லாம் அடிக்கடி சொல்லுவாங்க.
ம்.
ஆனால் நேருவும் இறந்து போயிட்டார், இந்தி தொடர்ந்து திணிக்கப்பட்டு வருகிறது, உத்தரவாதம் மட்டும்தான் இருக்குது. அதே போல் இப்போ பிரதமர்கிட்ட உத்தரவாதம் அளிப்பது என்பது மட்டும் போதாது, வேற ஒருத்தர் வரப்போகிறாரு.
அவர் போனால் இன்னொருத்தர் வந்து அந்த செயலை செய்யணும்.
அதாவது ஒரு தேசிய இனத்தினுடைய மாநிலத்தினுடைய உரிமை ஒரு தனி மனிதனுடைய, அவர் எவ்வளோ பெரிய நிலையில் இருந்தாலும் அந்த உத்தரவாதத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடாதுங்கிற கருத்தை தான் நாங்கள் சொன்னோம்.
ம்.
இருக்கவே கூடாது. அப்படிப்பட்ட நிலைப்பாடு என்பது தவறான நிலைப்பாடு. எனவே இந்த அவர்கள் கொண்டு வந்த தீர்மானத்தில் நாங்கள் மாற்றம் செய்ய வேண்டும் என்று உறுதியாக சொன்னோம். கூடாது, இந்திய அரசியல் சாசன சட்டத்தில் நீங்கள் திருத்தம் செய்ய வேண்டும் என்று அந்த திருத்தத்தை கொண்டு வர தீர்மானத்தில் இணையுங்கள் என்று நாங்கள் வலியுறுத்தினோம்.
அதுதான் நிரந்தர தீர்வாக இருக்கும் அப்படின்னு.
அதுதான் நிரந்தர தீர்வு தான் இருக்கும் அப்படின்னு வலியுறுத்தினோம்.
30 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒவ்வொரு முறையும் நம்ம போராடிட்டு இருக்க முடியாது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
திரு அண்ணாமலை அவர்களுக்கும் சரி, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துக்கும் சரி, நம்ம சொல்லக்கூடியது என்னென்னா, இப்போ இந்திய அரசியல் சாசன சட்டத்தில் இருக்கிறது 2026க்கு பிறகு நடைபெறக்கூடிய மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையில் தான் தொகுதிகள் மறுசீரமைப்பு செய்யப்பட வேண்டும் என்று உறுதியாக இருக்கிறது.
மறுசீரமைப்பு செய்யணும்.
2026 என்பது அதிக தூரத்தில் இல்லை, அடுத்த ஆண்டு தான்.
கண்டிப்பாக.
இப்போ இந்திய அரசியல் சாசன திருத்தம் இருக்குது. ஒருவேளை இப்போ இந்திய அரசியல் சாசன சட்டம் திருத்தப்படவில்லை என்றால் அதைத்தான் நம்ம செயல்படுத்தணும். இந்திய அரசியல் சாசன சட்டம் தானே அடிப்படை.
ம்.
அந்த அடிப்படையில் என்ன இருக்கோ அதை தானே செயல்படுத்த ஆகணும்.
ஆமாம்
இப்போ இந்திய அரசியல் சாசனத்தை சட்டத்தை திருத்த வேண்டும் என்றால் என்ன, அதற்கு முறையான முறையில் வந்து பாராளுமன்றத்தை கூட்ட வேண்டும். பாராளுமன்றத்தை கூட்டி அதற்காக வந்து பாராளுமன்ற கூட்டத்தில் இதற்கான சட்டம், திருத்த சட்டம் நிறைவேற்றப்பட வேண்டும். திருத்த சட்டம் நிறைவேற்றப்பட்டு அதற்கு பிறகு இது எல்லா மாநிலங்களையும் பாதிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கக்கூடிய காரணத்தினால் எல்லா மாநிலத்தினுடைய ஒப்புதலுக்கும் அனுப்பப்பட வேண்டும். இந்தியாவில் இருக்கக்கூடிய பாதிக்கப்பட்ட மாநிலங்களில் ஒப்புதல் அளித்தால் தான் அந்த சட்டம் நிறைவேறும், திருத்தம் நிறைவேறும்.
ஆமாம். இல்லை, ஆனால் நிறையா வந்து வட மாநிலத்தில் வந்து அவங்களுக்கு சாதகமாக இருக்கும்போது அவங்க எப்படி எதிர்ப்பு தெரிவிப்பாங்க? அவங்க ஆதரிச்சு தானே போவாங்க.
இல்லை, மாநிலங்களுடைய எண்ணிக்கை வந்து சில வட மாநிலங்களில் எண்ணிக்கை வந்து 7-8 மாநிலங்கள் தான். பிற மாநிலங்கள் இருக்குல்ல, அந்த பிற மாநிலங்கள்னு பற்றி அந்த மெஜாரிட்டி மாநிலங்கள், பெரும்பான்மையான மாநிலங்கள் வந்து ஆதரவாக தான் இருக்கும்.
ம். மெஜாரிட்டி எங்கே இருக்கோ அதில். ஆமாம்.
ஆதரவாக இருக்கிறதோ இல்லையோ ஒரு நடைமுறை இருக்கிறது. அந்த நடைமுறையை நீங்கள் பின்பற்றணும்ல, அதுக்கு கால அவகாசம் தேவையாச்சே. இப்போ ஏறக்குறைய இதெல்லாம் வந்து ஒரு ஆண்டுக்கு மேலே 1.5 ஆண்டுகள் கால அவகாசம் வேணும்.
ம்
ஒரு பாராளுமன்றத்தில் இந்த சட்டத்தை நிறைவேற்றி அதற்கு பிறகு எல்லா மாநிலங்களுக்கு அனுப்பி எல்லா மாநிலங்களுடைய சட்டசபையிலும் இதை வைத்து ஒப்புதல் அளிக்கப்பட்டு அதற்கு பின்னர் அது வந்து இந்திய குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி அப்புறமா தான் திருத்தம் மேற்கொள்ள வேண்டும். இப்போ இது ஏறக்குறைய 2 ஆண்டுகள் பிடிக்கக்கூடிய ஒன்று. குறைந்தபட்சம் வேகமாக பண்ணாலும் கூட 1.5 ஆண்டுகள் பிடிக்கக்கூடிய ஒன்று. அப்போ 2020 ஒருவேளை இந்த சட்டம் திருத்தப்படவில்லை என்றால், அரசியல் சாசன சட்டம் என்றால் மக்கள் தொகை அடிப்படையில் தான், இப்பொழுது இருக்கக்கூடிய மக்கள் தொகை அடிப்படையில் தான் செய்யப்பட வேண்டும். அப்படி செய்யப்பட்டால் உறுதியாக தமிழ்நாடுடைய மக்கள் தொகை தொகுதி மட்டுமல்ல, மாநிலங்களினுடைய இடங்களும் குறைக்கப்படும். இதன் காரணமாக தமிழ்நாடு மட்டுமல்ல, தென் மாநிலங்கள் மட்டும் இல்லை, இப்போ மேற்கு பகுதி, கிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய மாநிலங்கள், இந்தி பேசாத மாநிலங்கள் மிகப்பெரிய அளவுக்கு வஞ்சிக்கப்படும், பாதிக்கப்படும், அதிகாரமற்ற நிலைக்கு சொல்லப்படும்.
ம் ம். பாதிப்புள்ளாகும்.
சம வாய்ப்புங்கிற பேச்சே இருக்காது. சம வாய்ப்புக்கு நீங்கள் வந்து கெஞ்சி கதறி இந்தியாவிலே இரண்டாம் தர குடிமக்களாக நீங்கள் வாழக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட வேண்டிய நிலைக்கு தள்ளப்படும். எனவே அந்த
இதற்கான தீர்வு தான் என்னங்க? நீங்கள் சொல்கிற மாதிரி அரசியல் சாசன சட்டத்தை திருத்தினா தான் இதை வந்து மாற்ற முடியும், இதை வந்து வேற திசைக்கு மாற்ற முடியும், இதை வந்து தடை பண்ண முடியும் சொல்கிறீங்க. அதற்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்குறேன்.
உறுதியாக வாய்ப்பு இருக்குது. இந்திய அரசியல் சாசன சட்டம் பல முறை திருத்தப்பட்டிருக்கிறது.
ம்
110 முறைக்கு மேலே திருத்தப்பட்டிருக்குது.
திருத்தப்பட்டிருக்கு.
அதனால் இன்னொரு முறை திருத்தப்படுவதில்லை.
இல்லை, இந்த இந்த திட்டத்தில் சொல்கிறேன்.
இந்த இதில் வந்து திருத்தப்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது, வாய்ப்புகள் இல்லை என்று சொல்ல முடியாது. ஏனென்றால் இந்தியா என்கிற அந்த கூட்டாட்சியில், இந்த ஆட்சியில் எல்லா மாநிலங்களும் பங்கேற்கின்றன. எல்லா மாநிலங்களும் இல்லை எங்களுக்கு வந்து அதிகமான அதிகாரம் வேண்டும், நாங்கள் அதிகமான அளவில் இருக்கிறோம் அப்படின்றது எந்தாச்சும் ஒரு அடிப்படை.
ம்
அதாவது நீங்கள் நிரந்தரமற்றது என்ன, அதாவது இப்போ வந்து நில அடிப்படை, நில அடிப்படை கூட எடுத்துக்கலாம். நில அடிப்படை எடுத்துக்கிட்டிங்கன்னா நமக்கு வந்து தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நமக்கு வந்து 3.9 தான் இந்தியாவினுடைய மொத்த நிலப்பரப்பில் தமிழ்நாட்டினுடைய நிலப்பரப்பு 3.9 தான்.
ம்
ஆனால் உத்தரப்பிரதேசத்தினுடைய நிலப்பரப்பு 7 விழுக்காடு தான். அதே மாதிரி பார்த்திங்கன்னா பீகாருடைய நிலப்பரப்புன்னு பார்த்திங்கன்னா 6 விழுக்காடு தான், அவங்களுக்கும் குறைஞ்சி போயிடும். பரவலாக பார்த்தால் நில அடிப்படையை வைத்து கொண்டால், நில அடிப்படையில் தொகுதிகளை பங்கீடு செய்தால், தொகுதிகளை மாநிலங்களிடையே பங்கீடு செய்தால் அதற்கான வாய்ப்புகள் என்ன இருக்கிறது என்றால் தமிழ்நாட்டுக்கு குறைவும், ஆனால் நமக்கு அதிகாரம் மற்றவர்களோடு இணைந்து கூட்டாட்சியில் வந்து ஒரு வலிமையான அதிகாரத்தை செய்ய முடியும். இல்லை என்றால் 1971 இப்போ ஏறக்குறைய நிரந்தரமாக இருக்குது.
ம் ஆமாம்.
1971 மேற்கொள்ளப்பட்ட அந்த தொகுதி ஒதுக்கீடுகள் என்பது ஏறக்குறைய ஒரு 30 ஆண்டுகள் நிரந்தரமாக இருக்கிறது, எல்லாரும் ஏற்றுக்கொண்ட ஒன்றாக இருக்கிறது.
ம்
இதையே நிரந்தரமாக்குவதற்கான வகையில் சட்டத்தை மாற்றணும்.
இல்லை, அதற்கான முன்னேற்பாடுகள்லாம் வந்து திமுக அரசு எடுக்குமா? 39 NPL எடுப்பாங்களான்னு கேட்குறேன்.
திராவிட முன்னேற்ற கழகம் வந்து இந்த anaithu katchi kootam போடுறது, தென் மாநிலத்திற்கு இருக்கக்கூடிய எல்லாரையும் ஒருங்கிணைத்து இதற்கான முயற்சிகளை எடுப்பது, இதெல்லாம் ஒரு பக்கம் எடுத்தாலும் கூட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் இப்போ வந்து பாராளுமன்றத்தில் இதற்கான முன்னேற்பாடுகளை எடுக்கணும். இந்திய அரசியல் சாசனத்தை திருத்துவதற்கு முன்னேற்பாடுகள் எடுக்க வேண்டும்.
ம் ம்
அங்கே இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளையும் அழைத்து வைத்து பேசி இதில் இருக்கக்கூடிய சாதகம் பாதகங்களை எல்லாம் எடுத்து சொல்லி உடனடியாக செயல்பட வேண்டிய நிர்பந்த அவசியத்தை அவர்களிடம் எடுத்து சொல்லி அவர்கள் தாங்கள் வந்து தமிழ்நாட்டுக்கு அக்கறையோடு இருக்கிறோம் என்பதை காட்டுவதற்காக தான் அவங்க செயல்படணும்.
ம்
அப்படி அவர்கள் செயல்பட வேண்டும். இங்கே தமிழ்நாட்டில் மட்டும் அவர்கள் இதை செய்துவிட்டு அங்கே டெல்லியில் போனோன்னு அமைதியாக இருப்பது என்பது அதுவும் தமிழ்நாட்டை வஞ்சிப்பது போல தான். அவர்கள் டெல்லி பாராளுமன்றத்தில் தமிழக பாராளுமன்ற உறுப்பினர்கள் பெரிய அளவில் செயல்படவில்லை.
ம்
குறைந்த அளவு இதிலேயாவது அவர்கள் செயல்படுவார்கள் என நம்ம எதிர்பார்க்கலாம்.
நிறைய தகவல் எங்களுக்கு பகிர்ந்தீங்க. மிக்க மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
saattai எடுத்து நாட்டை திருத்து.